ஹாய் மணி, சாப்பிட்டியா? வாப்பா, வணக்கம். லைக் போட்டேன்க்கா. எப்படி போயிட்டுருக்கு ஒர்க்கு? நான் ஸ்கூலில் தான் இருக்கேன். ஸ்கூல் ஓப்பன் ஆகவும் லைவும் போட முடியல, வீடியோஸும் போட முடியல. என் சேனல் தான் இன்னும் மானிட்டேஷன் ஆகலப்பா. அதுதான் ஐடியா ஏதாவது யார்கிட்டயாவது ஹெல்ப்பு கேட்டு தான் பண்ணணும். ஒர்க் நல்லா போகுதுக்கா. Okay okay. நம்ம செல்லுலேயே நாமளே பண்ணணுமா மானிட்டேஷன் பண்ணுறதுனா? வாட்ச் அவர் எடுத்தாதானா? எனக்கு கம்மியாக தான் நானூற்றம்பது என்னமோ தான் வந்திருக்குது. அந்த லைனாக காமிக்கும்ல ஒய்டி ஸ்டுடியோவில் போய் பார்த்தோம்னா ப்ளூ லைன் வந்து ஃபுல்லாகணும். மூவாயிரம் வாட்ச் அவர் எடுக்கணுமா? எனக்கு என்னைக்கு மூவாயிரம் வாட்ச் அவர் வருதோ தெரியல. உனக்கு மூவாயிரம் வாட்ச் அவர் வந்துருச்சா?
நீ டெய்லியும் ரெண்டு மூணு லைவ் போட்டுட்ருக்க. லாங் வீடியோ போடணும், லைவ் போடுங்க. கொஞ்ச நாளாக அந்த மாதம் லீவ் விட்டதுலேருந்து சரியாகவே போடாமல் விட்டுட்டோம்பா. வாட்ச் அவர் வந்து குறைஞ்சிருச்சு மேலே. நான் எப்போவே ஆயிட்டேன். ஓ அப்படியா? இனிமேல் தான் கொஞ்சம் ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சா, அப்பப்போ கொஞ்சம் லைவ் போட்டு தான் சேர்த்து வைக்கணும். வாட்ச் அவர் இப்போ குறைய ஆரம்பிச்சிருச்சு. என்னோட மூணு சேனலும் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஓ அப்படியா? Okay okay. தான் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்கிறோம்ல, விடாமல் முயற்சி பண்ணிகிட்டே இருப்ப. நான் எங்கே அப்பப்போ விட்டு விட்டு முயற்சி பண்ணுறதுனால தான் ஒன்றும் ஆக மாட்டேங்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சேலம் மாவட்டம் மாத்தூர் அதிமகிழ் சேனல் லைவில் இருக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், வீடியோஸ் பாருங்கள், சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டேன்பா, காலைல சாப்பிட்டு தான் ஸ்கூலுக்கு வந்தேன். பன்னெண்டு நாற்பதுக்கு தான் பெல் அடிப்பாங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி கொஞ்ச நேரம் அப்படியே லைவ் போடலாமேன்ட்டு.
வாங்க வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களுடைய கமெண்ட் பார்த்தேன், உங்கள் சேனலையும் நான் பார்த்தேன். லைவுக்கு ஃபஸ்ட் டைமாக இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. லோகேந்திரன், நீங்கள் என்ன ஊருன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர். சாப்பிட்டீங்களா? என்ன திருப்பூருங்களா? Okay okay. லைவுக்கு வந்தது ரொம்ப நன்றி. திருப்பூரில் என்ன பனியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா? அங்கெல்லாம் பனியன் கம்பெனி தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அக்கா நான் கொஞ்ச நேரம் பெட்டிக்குள்ளேயே இருக்கேன். ஏப்பா மூச்சு அடைக்க போகுதுப்பா, பெட்டிக்குள்ளேயே ஏப்பா இருக்க? வெயில் அதிகமாக இருக்கா? விவசாயியா? Super super. விவசாயி தான் நம்மளுக்கு, விவசாயம்தான் முக்கியம். நாங்களும் விவசாயம் பண்ணுறோங்க. வாங்க வாங்க, வணக்கம். வாங்க, புதுசாக வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு. சிவானி வணக்கம். நாங்கள் சேலம் மாவட்டம் ஆத்தூர். என்ன ஊர் நீங்கள்? நம்ம சேனல் அதிமகிழ் சேனல் வீடியோஸ் போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சேனல் இருந்துச்சுன்னா லாஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனல் நானும் வந்து பார்க்குறேன், நானும் சப்போர்ட் பண்ணுறேன். சிவானி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மணித்தம்பி இருக்கீங்களா?
அப்பா வட்டி வந்துருச்சா?
யார் இருக்கீங்க லைவ்ல? கமெண்ட் பேசுங்க. நீங்கள் பேசினா தான் நான் பதில் சொல்ல முடியும். ஏதாவது பேசுங்க. மணித்தம்பி லைவ்ல இருக்கீங்களா? போயிட்டீங்களா? சொல்லுப்பா. ஆத்தூர் ஒரு ஐடியா இருக்கா?